சமையலறைச் சாலைப் போர் முழு கதை. மரியா அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேகமாக எழுந்தாள். வீட்டில் அமைதி இருந்தது. அந்த அமைதி அவளை சந்தேகப்படுத்தியது. அது குழந்தைகள் இன்னும் தூங்குகிறார்கள் என்பதற்கான சின்னம் அல்ல. பெரும்பாலும் ஏதோ மோசமானது நடக்கிறது என்பதற்கான சின்னம். அவள் உடனே சமையலறை வாயிலுக்கு நடந்தாள். எதிர்பார்த்ததுதான். லியோவும் மாயாவும் ரகசிய திட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். மேசையில் அப்படியே இருந்தது. கத்தரிக்கோல், காகிதம், மார்க்கர், ஒரே ஒரு பிளேட்டை வைத்து அதில் இரண்டு பழங்கள். எந்த பிளான்? யாருக்கும் தெரியாது. இது என்ன சண்டை? என்று மரியா கேட்டாள். இருவரும் பயந்து திரும்பினார்கள். லியோ பேசினான். அம்மா, நாங்களே உங்களுக்கு காலை அப்பளம் செய்ய முயற்சி பண்றோம். மரியாவுக்கு சிரிப்பாகவே இருந்தது. ஆனால் அதை காட்டவில்லை. அப்பளம்னு சொல்றது ஸ்நாக்ஸ் மாதிரி தானே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன செய்யறீங்கன்னே புரியல. பெரும் பெரிய திட்டங்களை விட்டுவிட்டு அவள் முடிவெடுத்தாள். சரி, இப்படி சொன்னீங்களே, இப்போ உங்க நேரம். சமையலறை உங்களுக்கே. ஆனா நான் கண்காணிப்பேன். அது இருவருக்கும் உற்சாகமாக இருந்தது. ஆனால் மரியா மனதிற்குள் இது நல்லபடியாக முடியாது என்று கணக்கு போட்டாள். ஆரம்ப பயிற்சி. மரியா முதலில் அடிப்படைகளை கூறினாள். சமையல் மாயமில்லை. கணக்கு, கட்டுப்பாடு, நேரம், அதுதான் முக்கியம். லியோவுக்கு இது பாதியாகவே புரிந்தது. அவன் கவனம் முதலில் கிடைக்கும் கருவியை விளையாட்டுப் பொருளாக மாற்றுவதிலேயே. மாயா மட்டும் தீவிரம் காட்டினாள். ஆனால் அவளுக்கு ஆவல் அதிகம். அதுவும் பிரச்சினைதான். சமையலறை மேசையை சுத்தம் செய்து பொருட்களை வரிசையாக வைத்தபோது மரியா தெளிவாக ஒரு விதி சொன்னாள். இங்க யாருமே நான் செய்வேன்னு ஓடி வரக்கூடாது. செய்யப்போறவர் யார், செய்யும் முறை என்ன, அது நான் சொல்றதுதான். இது இருவருக்கும் தெளிவான எச்சரிக்கை. முதல் சோதனை. மாவு லியோக்கு வரை அளவைக் கொள்ள சொல்லப்பட்டது. அவன் அளவு கோப்பையை எடுத்தான். அவன் ஸ்கூப் செய்தது மாவு அல்ல, மலை. இது சரியா தெரிகிறதா என்று மரியா கேட்டாள். அம்மா, இது நிறையா இருக்கா? நல்லதுதானே? லியோ கேள்வி கேட்டான். அளவுக்கு மீறினாலே நல்லது கிடையாது என்று மரியா சுரண்டி அவனது கையில் உள்ளதை மீண்டும் முழுவதும் திரும்பக் குப்பியில் போடச் செய்தாள். அவன் புலம்பினான். மீண்டும் செய்யணுமா? ஆம், நீ தவறவிட்டதை நான் சரி செய்ய மாட்டேன். சமையலில் சரி பண்றவன் நீ. இரண்டாவது தடவையில் அவன் கவனமாக செய்தான். மெதுவாக, சரியாக, சின்ன சின்ன திருத்தங்களுடன். இது முன்னேற்றம். இரண்டாவது சோதனை. முட்டை. இது மாயாவின் பணி. சிப்பி உள்ளே போகக்கூடாது என்று மரியா எச்சரித்தாள். மாயா தன்னம்பிக்கையுடன் முட்டையை உடைத்தாள். ஒரு அடி, இரண்டு பிளவு, பின்னர் பேரழிவு. சிப்பிகள் எல்லாம் கலவையில். மாயா தானே அதிர்ச்சியடைந்தாள். அம்மா, நீதான் சுத்தம் செய்யணும் என்றாள் மரியா குளிர்ந்த சத்தத்தில். மாயா உதட்டை கடித்துக்கொண்டு சிறிய ஸ்பூனில் ஒவ்வொரு சிப்பியையும் எடுத்தாள். அது அவளுக்கே ஒரு தண்டனை. ஆனாலும் அவள் கற்றுக்கொண்டாள். அவசரமோ ஆவலோ சமையலை காப்பாற்றாது.
மூன்றாவது சோதனை. பொரிப்பது அடுப்பை மரியா பார்த்துக் கொண்டாள். குழந்தைகளை அப்படியே அணுகவிட மாட்டாள். ஆனால் மாவு ஊற்றுவது அவர்களே. முதல் முயற்சி. லியோவின் பேன்கேக் வடிவமில்லாத ஓட்டம். மாயாவின் முயற்சி அதைவிட மோசம். அதே பாத்திரத்தில் வரைபடம் வரைந்த மாதிரி. இது சாப்பிட முடியுமா? லியோ சந்தேகத்துடன் கேட்டான். இல்ல, முதல் முயற்சி என்பதால், மரியா நேரடியாக சொன்னாள். அடுத்தது ட்ரை பண்ணு. 3-4 சுற்றுகள் சென்றவுடன் இருவருக்கும் முக்கியமான முன்னேற்றம் வந்தது. வடிவம் இன்னும் பைத்தியமாக இருந்தாலும் கால் சுட்டு திருப்புவது சரியாகிவிட்டது. சிறிய இடைவேளை மாவு, முட்டை, தண்ணீர், மாவின் வாசனையெல்லாம் கலந்த காற்று. சமையலறை இப்போ யுத்த மேடை மாதிரி தெரிந்தாலும் குழந்தைகள் இருவரும் ஆச்சரியமாக அமைதியாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருந்தார்கள். மரியா ஒரு நிமிடம் குழந்தைகளை பார்த்தாள். இவர்கள் இன்று ஏதோ கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவள் திருப்தி அடைந்தாள். ஆனால் வெளிப்படையாக காட்டவில்லை. முடிவு அவர்கள் மேசையில் அமரும்போது பேன்கேக்குகள் அழகில்லாதவை, வித்தியாசமான வடிவங்கள், சமச்சீரற்ற விளிம்புகள். ஆனால் அவைகள் உண்மையான உழைப்பின் விளைவு. லியோ பெருமையுடன் சொன்னான், என் பேன்கேக் தான் ரொம்ப நல்லது. அது படிக்கும்போதுதான் தெரியும் என்று மரியா நேரடியாக சொன்னாள். மாயா தன் பேன்கேக்கை பூனை மாதிரி என்று கூறினாள். அது பூனைக்கு தொலைவில் கூட இல்லை. ஆனால் அதற்காக அவளை மரியா திருத்தவில்லை. அது பயனில்லாத விவாதம். மரியா ஒரு தட்டிலிருந்து ஒரு துண்டு எடுத்தாள். சரி, மோசமில்லை. கற்றுக்கொள்ள நினைப்பதுக்கு இதுவே போதும். இருவரும் முகம் மலர்ந்தார்கள். அவர்கள் பாராட்டுக்காக அல்ல, அவர்கள் தாங்களே செய்ததற்கான திருப்திக்காக. அந்த நாள் குழந்தைகள் சமையல் கற்றார்கள். ஆனால் மரியா இரண்டு விஷயங்களை கற்றுக்கொண்டாள். ஒன்று, சமையலறை குழந்தைகளுக்கு ஆபத்தானது அல்ல, அல்லது பயனற்றது அல்ல. இரண்டு, ஆசிரியர் நேர்மையாக இருந்தால் குழந்தைகள் விரைவாக வளரும். அந்த நாள் வீட்டில் சத்தம் இருந்தது. ஆனால் அந்த சத்தம் மதிப்புடையது.